நீங்களும் உண்மையாக சரி நேர்மையாக இருந்துருவோம், நம்ம எவ்வளோ தான் கஷ்டப்படணும்னு இருக்கோ கர்மா கஷ்டப்படுறோம், கர்மாவை ஏற்றுக்கொள்கிறேங்கிற மனப்பக்குவம் யாருக்கு இருக்குன்னா மீனராசி என்பவர்களுக்கு தான் இருக்கும். ஆனால் அடி மேலே அடி, அடி மேலே அடி, அடி மேலே அடி கொடுத்து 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 என்ன சட்டை கிழிஞ்சிருச்சுங்க அப்படிங்கிற மாதிரி தான் லைஃப் உங்களுக்கு போச்சு. ஸோ இது மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா மறப்பு. இந்த டிசம்பர் மாதத்துலேருந்து கொஞ்சம் நிதானமான தன்மை. ஏன்னா சனி வக்ர நிவர்த்தியாகி உங்கள் லைஃப்பில் ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறார், மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போகிறார். நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள், அதாவது மனசுக்குள்ள பல விஷயங்கள் குழப்பத்தில் இருக்க விஷயங்களெல்லாம் சரியான பாதையை அமைப்பீங்க. இது இப்படி தான் பண்ணணும், இப்படி தான் செய்யணுங்கிற ஒரு நுணுக்கம் உங்களுக்கு தெரிய வரும். அதே போல் வருமானத்தில் நிறைய பிரச்சனைகள், பொருளாதாரமே இல்லை. அதாவது என்ன சொல்லணும்னா பல பேருக்கு பாதை காட்டின உங்களுக்கு பாதையை அடைச்சிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இது வாழ்க்கையில்.